இதுதான் வந்து என்னோட பொங்கல் சாரீ. நல்லா சூப்பராக இருக்குது இந்த கலர். இதுக்கு வந்துட்டு இந்த கலர்ல தான் ப்ளவுஸு, முந்தானே பல்லு வருது. ஸோ அதுக்கு வந்து அம்மா வந்து ப்ளவுஸு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா விளையாண்டுருக்க, வா கோலம் போட போகலாம்.
எனக்கு கோலமே போட தெரியாது, ஆனால் கலர் வேணால் அடிக்கலாம்.
சரி ஓகே, நான் கோலம் போட்டுறேன், நீ கலர் அடிச்சா போதும்.
சரி போலாம்.
இது வந்து அவங்க வீட்டு வாசல், அதனால் இந்த ஸ்பேஸில் எவ்வளோ போட முடியுமோ அதை மட்டும் கவர் பண்ணுவோம். ஓகே, இப்போ நான் வந்து புதுவிதமான ஒரு கோலம் ட்ரை பண்ணுறேன்.
ம்
அதனால் சாக் பீஸ் வச்சு போடுறேன். நல்லா வருமா வராதெல்லாம் தெரியாது, பார்ப்போம் எப்படி ரிசல்ட் இருக்குன்னு.
இதோட மூணு தடவை அழிச்சிட்டேன். எப்போ ஃபுல்லாக போட்டு முடிப்ப?
போடலாம், பொறுமையாக போட்டுக்கலாம்.
எல்லோரும் போட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க.
பேசாமல் நார்மல் கோலமே போட்டுட்டுமா?
அண்ட் then
கடைசியில் ஒரு கோலம் பார்த்துருக்கேன், காமிக்க மாட்டேன். ஃபைனலாக போட்டு முடிச்சுட்டு கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம்.
முடிச்சாச்சாக்கா?
அவ்வளோதான்டா, முடிஞ்சிச்சு. அவுட்லைன் கொடுத்துட்ருக்கேன். இந்த இடத்துல வந்துட்டு அப்படியே தூரத்துலேருந்து பார்க்கும்போது அந்த என்ன சொல்கிறது, விளக்கெரியும் போது ஒரு மாதிரி தெரியும்ல, அந்த ஒளி மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஒரு ஒளி.
அவ்வளோதான். இப்போ அவுட்லைன் வந்து எல்லோ கொடுத்துட்டு முடிஞ்சிருச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு.
ம்
நாலு மணிலேருந்து வந்து நாலு மணிலேருந்தே எல்லோரும் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. கடைசியாக நம்ம தான் போட்டு முடிக்க போகிறோம். இன்னும் இங்கே வந்து பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே வந்து பூ கட்டிட்டு கோலம் போட்டுட்ருக்காங்க. ஏன்னா அஞ்சு மணிக்கு அங்கே பூஜையாமா. ஸோ அது வரைக்கும் எல்லோரும் கலகலன்னு பேசிட்டு கோலம்லாம் போட்டு பூ கட்டிட்டு மறுபடியும் நாலு மணிக்கு குளிச்சுட்டு திருப்பி அஞ்சு மணிக்கு கோயில் போயிடுவாங்க. அங்கே போய் சாமி கும்பிட்டு பொங்கல் வைப்பாங்க. ஃபைனல் லுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட இப்போ க்ளோஸ் பண்ணலாம்.
One hour later.
காலை வணக்கம் எல்லாத்துக்கும்.
காலை வணக்கம்.
இனிய ஹாப்பி பொங்கல். இனிய ஹாப்பி பொங்கலா?
ஆமா.
ஹாப்பி பொங்கல் நல்வாழ் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஏய் பொழப்ப பாரு. நாங்க பொங்கல் வைக்கிறதுக்கு டைம் ஆகுது.
ஐ வளருது. ஆமாம் ஆமாம். ஸோ இப்போ வந்து நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எப்பவும் பண்ணுற இந்த ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ணிடலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் வந்துட்டு இந்த deep cleanser face wash நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ம்.
ஸோ இதுக்கப்புறமா நம்ம இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம்.
முதல்ல வந்து இந்த கியூ ஸ்கினோட பேரியர் ரீஸ்ட்ரக்சர் க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா அஸ்லை கிளியர் க்ரீமும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஸ்கின் கேர் மட்டும் கிடையாது, எந்த ஸ்கின் கேர் நீங்கள் யூஸ் பண்ணாலுமே பரவாயில்ல, எது யூஸ் பண்ணாலும் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்க. தொடர்ந்து யூஸ் பண்ணாதான் நம்ம ஸ்கின்ல வந்துட்டு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ விசிபிளான டிஃப்ரென்ஸ் தெரியணும்னா லாங் டேர்ம் நீங்கள் யூஸ் பண்ணணும். க்ரீம் வந்துட்டு நான் கியூ ஸ்கின்ல தான் வாங்கியிருந்தேன். ஸோ இது நம்ம அப்ளை பண்ணும்போது ஸ்கின்னுக்கு நல்லா ஒரு ஹைட்ரேஷன் கொடுக்கும், நல்லா ஈரப்பதமாக வச்சுக்கும். இதுக்கப்புறமா அடுத்த க்ரீம் அப்ளை. இந்த கியூ ஸ்கின் அந்த கிட்லேயே வந்துட்டு சன்ஸ்கிரீனும் கொடுத்துருப்பாங்க. இது நம்ம வெயில் இருக்கும்போது அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஏர்லி மார்னிங், அதனால இப்போ இது வேண்டாம். ஸோ இப்போ வந்துட்டு செராமைட் கேர் க்ரீம் இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ம் சூப்பராக இருக்கு. ஸோ அந்த கியூ ஸ்கின் ப்ராடக்ட் வந்துட்டு நம்ம வீடியோ பார்க்குற புதுசு புதுசாக ஒவ்வொருத்தராக பார்க்குறாங்க பார்க்குறாங்க இல்லையா, வந்து நம்ம சேனலுக்கு வரவங்கள இது எப்படி ஆர்டர் பண்ணி வாங்குறதுன்னு எல்லாருமே கேட்குறாங்க. ஒன்றுமே இல்லை, நம்ம வீடியோக்கு கீழே வந்துட்டு கியூ ஸ்கினோட ஆப் லிங்க் கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ண உடனே அது ஓப்பன் ஆனோடனே என்ன காமிக்கும்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேஸ் வந்து ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கெங்கே ஆக்டிவ் பிம்பிள்ஸ் இருக்குன்னு சொல்லி அதுவே ரவுண்ட் பண்ணி காமிக்கும். இதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு டாக்டர் அலர்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து எத்தனை வருஷமா இந்த பிம்பிள்ஸ் இருக்குது, என்னென்ன சாப்பிட்றீங்க, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே ஹிஸ்ட்ரி எல்லாமே கேட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கிட் வந்துட்டு சஜஸ்ட் பண்ணுவாங்க.
இந்த கிட் வந்துட்டு நீங்கள் ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா மூணுலேருந்து நாலு மாதம் வரும். ஸோ இந்த ப்ராடக்ட் நம்ம நீங்கள் வாங்கும் போது தீபன் ஹண்ட்ரட் அப்படிங்கிற Coupon code யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபருமே கிடைக்கும்.
சரி, டக்குன்னு ரெடியாகும் பொங்கல் அப்போ.
ஆ நான் சொல்கிறேன்னு நீங்கள் இதை தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது.
சேரீ கட்டுறதுக்கே ஒரு மணி நேரம் பண்ணுவேன்.
நீங்கள் எது யூஸ் பண்ணாலுமே நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அப்போ தான் விசிபிள் டிஃப்ரென்ஸ் தெரியும்.
சரி சீக்கிரம் சேரீ கட்டு, அங்கே சூரியன்லாம் போயிடும்.
இன்றைக்கி எனக்கு ஃபேவரட்டான ஒரு சாரீ கட்ட போகிறேன். ஃபைனலி வீடியோ வந்து சாரி வீடியோவில் கோலம் முடிஞ்சிச்சு. அப்பா கடைசியில் இது எழுதி முடிக்கணும். கோலம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் காலையில் எழுந்திரிச்சி டே டைமில் காமிக்கிறேன். நடுவில் வந்துட்டு ஒரு சில வேலைகள்லாம் பண்ணியிருக்கோம் கலர் பத்தலைன்னு. ஃபைனலி கோலம் போட்டு முடிச்சுட்டு பதினொரு மணிக்கு மற்ற கோலத்தெல்லாம் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. விநாயகர் கோயில் தானே, சூப்பராக கோலம் போட்டிருக்காங்க.
ம் நான் இருக்குல்ல.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நாளைக்கு வரவங்க யாரும் மிதிக்காமல் கொல்லாமல் பத்திரமா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்கன்னா போதும். அவ்வளோதான், நம்ம வீடு நோக்கி நடக்க வேண்டியதுதான். இந்த பக்கம் முக்கில் எல்லாரும் என்னமோ கோலம் போட்டுட்டு இருக்காங்க பதினோரு மணிக்கு.
One day later.
வணக்கம் ஜீவி, வணக்கம்.
பொங்கலோ பொங்கல்.
என்னது பொங்கலா பொங்கலா?
ஆமா, இந்த பொங்கல் மீம் காலையில தான் பார்த்தேன், நமிதா விஷ் பண்றது.
எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
நீங்க கொஞ்சம் பொங்கல்.
ஆமா, நான் போடுற கோலம் வந்து காலையில டைம்ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
மோடிஜி மோடிஜி சொன்ன வாழ்த்துக்கள் பத்தியா?
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ம், எப்படி இருக்கு
அந்த மாதிரி எழுதியிருக்க மாட்டேன். பொங்கல் நல்ல அழுத்துக்கள், பொங்கலோ பொங்கல் நல்ல அழுத்துக்கள்.
பொங்கலோ பொங்கல்? இங்கே இது கீழே கட் பண்ணிட்டு இப்படி ஓப்பன் பண்ணா போதும்ல.
அப்படியே தான் வைப்பாங்க, கட்டெலாம் பண்ண மாட்டாங்க.
இந்த கட் பண்ணி இப்படி விரிச்சு வச்சா.
நூலை சொல்றியா?
ஆமா.
Okay okay,
ஓ, நீ கரும்பு வெட்டுற நினைச்சிட்டியா?
நீ அப்படிதானே சொன்ன.
கீழே அந்த கயிறு கட் பண்ணிட்டு வச்சா போதும், விரிச்சு வச்சா போதும். நேற்று வாங்கின அந்த மஞ்சள் செடி, அப்புறமா உள்ளுக்குள்ளார எல்லாமே இருக்குது, பச்சரிசி, திராட்சை, அதுலேருந்து எல்லாமே.
அடுப்பை காணமே.
அடுப்பு அங்கே கல் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து வைக்கணும்.
ம்,
மண்ணு போட்டு தானே வைப்பாங்க கீழே.
அதெல்லாம் தேவையில்ல.
அப்படியே
மண் வந்து புது வீட்டில் டைல்ஸ் இதாயிடக்கூடாதுன்னு மண் போட்டு வைப்பாங்க.
ம்
நீ ரோட்டில் வைக்கிறதுக்கெல்லாம் மண் தேவையில்ல.
அப்படியே கட்டலாம்.
இப்படி கட்டிடுவாங்க.
அதான் அப்படியே கட்டலாம். அப்படி இல்லை, அங்கே கட்டியிருக்காங்க பாரு.
வாங்கோ வாங்கோ.
வாங்க வாங்க வாங்க.
ம்,
பொங்கல் அன்னைக்கு காலையில தான் வர்றது. எப்படி இருக்கு?
ஃபஸ்ட்டு வந்தோடனே எங்கே யாரா ஃப்ளக்ஸை கிழிச்சு போட்டிருக்கா அப்படின்ட்டு அந்த அளவுக்கு தத்ரூபமாக இருந்துச்சு ஃப்ளக்ஸு மாதிரியே.
ஃப்ளெக்ஸு கிழிச்சு போட்டிருக்காங்களா? ஓ,
அதுக்கப்புறம் தான் காலை தேய்ச்சி பார்த்தேன், அழுக்கழுக்கு இதாக.
கால் வச்சு தேய்ச்சி பார்த்தியா?
ஆமாம், அதுக்கப்புறம் தான் சரி கோலம்னு தெரிஞ்சது. தம்பி ட்ரெஸ்ஸு செமையாக இருக்குடா, ஹாப்பி பொங்கல். ம், வாங்கிட்ட சொன்னானா?
டியூஷன் மிஸ் பையன்
அப்படியா? இவன் நல்லா படிக்கிறாங்களா?
டியூஷனே போகிறது இல்லைங்க மாட்டேன்.
டியூஷனே வரது இல்லையே.
போகிறது இல்லையா?
போகணும், பொங்கல் முடிஞ்சு போகணும் போகணும் டியூஷன் போய் படிக்கணும்.
நானெல்லாம் போக மாட்டேன், வீட்லேயே அப்படி நான்.
ஓகே சரி, ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம், என்ன செட் பண்ணுறது?
தான் இப்போ வேற வேற எல்லாம் பற்ற வைக்கலாம்.
அடுப்புக்கு இன்னொரு செங்கல். காணும் பொங்கல் இல்லை, அட்டையை போடுற பொங்கல். இல்லை நிதிஷ்.
ஸோ
பொங்கலும் பொங்கலும் மாட்டு பொங்கலும் மனுஷன் பொங்கலுங்க.
தாராளமாக போதும்.
ஏய் பேப்பர் எடுத்துட்டு வாடா.
பேப்பரில் வைக்கக்கூடாது
வெறும் கற்பூரத்தில் எப்படி பத்து பேப்பரு சின்ன சின்ன.
ஜி, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடு, அது சூப்பராக எரியும். கற்பூரமே செம்மையாக எரியும்.
பொங்கல் பானைக்கு சுற்றி கட்டுற அந்த மஞ்சள் செடி முதற்கொண்டு எல்லாத்தையும் வாங்கின நாங்கள் பச்சரிசி வாங்க மறந்துட்டோம். நான் வாங்கிட்டு வந்த அந்த பையில் வந்துட்டு பச்சரிசி எல்லாம் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் பார்க்கும்போது அந்த அரிசி இல்லை. ஸோ தம்பி தங்கச்சி போய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நாங்கள் அந்த டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அடுப்பத்தை வச்சு தண்ணியெல்லாம் சூடு பண்ணிட்டு இருந்தோம். இப்படி தான் ஸ்டார்டிங்கோட பொங்கல் போச்சு. பொங்கு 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 இந்த பக்கம் தானே கிழக்கு.
சொல் கத்து கோரஸ் போடு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். முழுசா இருந்தால் கூட எடுத்து போட்டுடலாங்கம்மா. பிச்சு பிச்சு போட்டால் டிஸ்டர்பாக இருக்குங்கம்மா. குண்டா பத்துமான்னு தெரியலையே சொன்ன மாதிரி. இப்போ வந்துட்டு வெள்ளை ஏலக்காய் தட்டி வச்சுருக்காங்க. இப்படி நம்ம அதில் சேர்த்துடலாம். அரிசி நல்லா எஸ் பொங்கல் வெந்துருச்சு.
பொங்கல் வெந்துருச்சு.
இது என்ன பொடியை தண்ணு பண்ணானம்மா? வந்துட்டு முந்திரி திராட்சைலாம் தாளிச்சு வச்சுருக்கோம். இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இடம் பத்துமான்னு தெரியலையே. ஊற்றுட்டாங்கம்மா,
முத்து
பார்த்துங்கம்மா கீழே போயிடப்போகுது.
போகாதுங்க.
பார்க்கவே எம்மியாக இருக்கே. எங்கள் வீட்டு சைடில் ஏதாவது விசேஷனாலும் சரி, இல்லை எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் ஏதாவது விசேஷனாலும் சரி, எங்கள் அப்பா தான் முன்னாடி நின்று இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு மஞ்சள் அந்த மாதிரி ஏதோ பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு கரெக்டாக தேங்காய் உடைக்கிறதாகட்டும், எது இது ஃபஸ்ட்டு பண்ணணும் செகண்ட் பண்ணணும்னு இருக்கிறதுலே அது எல்லாமே எங்கள் அப்பா கரெக்டாக பண்ணி பூஜை பண்ணி.
பண்ணிடுவாங்க.
இதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்னு கோலத்து பக்கத்தில் நின்று வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் நைட் உட்காந்து இந்த கோலத்தை போட்டோம். ஸோ டென்னுக்கு பத்துக்கு எத்தனை மார்க் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நைட்டு போட்டு கோலத்தை இவன் வந்து அழிச்சிருவான்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனால் அவன் அழிக்கல, பத்திரமா கோலம் அப்படியே இருந்துச்சு. இதுக்கப்புறமா அன்றைக்கி சாப்பிட்றதுக்காக அவரைக்கொட்டை வாங்கி வச்சிருந்தாங்கம்மா. அதனால் நானும் தங்கச்சி அம்மா மூணு பேரும் சேர்ந்து சுத்தம் பண்ணி சமைச்சு சாப்பிட்டு ஒரு நாலு மணி வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுத்தோம். அப்புறம் என் ஹஸ்பண்ட் டாக்ஸி புக் பண்ணி சேலத்துக்கு போகலான்னு சொல்லி அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே போனால் இந்த மாதிரி இளவட்டக்கல் தூக்குறது, அப்புறம் இந்த ஒரு கல்லை தூக்கி பிடிச்சி யார் ரொம்ப நேரம் தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு பார்க்கறதுன்னு நிறைய போட்டி இருந்துச்சு. நான் உள்ளே என்ட்ராகும் போதே இந்த இளவட்டக்கல் இருந்துச்சு. நான் வந்து அசைச்சு பார்த்தேன், சுத்தமாக அசைக்க முடியல, பயங்கர வெயிட்டாக இருந்துச்சு. இவர் எப்படி தூக்க போறாருன்னு நான் பயந்துட்டே இருந்தேன். ஏன்னா வீட்டில் சிலிண்டர் தூக்கும் போதே இடுப்பு பிடிச்சிக்குமா அப்படின்னு நான் பயந்துக்குவேன். இது எப்படி தூக்க மாட்டாரு, ரொம்ப முதுகு வலிக்கும்னு நினச்சேன். இவர் இந்த அளவுக்கு தூக்குனதே ரொம்ப பெரிய விஷயம். இந்த அளவு யாருமே அங்கே தூக்கவே இல்லை, எல்லாருமே அசைச்சிட்டு விட்டுட்டாங்க. அந்த கல் தூக்குற போட்டி மட்டும் இல்லாமல் கையில் வச்சிருக்கிற இந்த கல்லை வந்து எவ்வளோ நேரம் எல்லாரும் பிடிச்சிருக்காங்கன்னு போட்டி வச்சிருந்தாங்க. ஸோ இதுலேயுமே வந்து இவர் தான் ஜெயிச்சாரு. அந்த இளவட்டக்கல் தூக்குறதுலேயே அவர் தான் ஜெயிச்சிருந்தாரு. ஸோ இது ரெண்டுக்குமே சேர்த்தி வந்துட்டு இவருக்கு வந்து ஒரு ப்ரைஸ் கொடுத்தாங்க. அந்த ப்ரைஸ் என்னால் தூக்கவே முடியல. அது என்னன்னா இந்த அஞ்சு ரூபா பாக்கெட் பூஸ்ட் தான். இது அஞ்சு ரூபாயா இல்லை ரெண்டு ரூபாயான்னு தெரியல. இந்த ஒரு பரிசு கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வாங்கிட்டு வந்தாச்சு. நாங்கள் சேலம் கந்தாசிரமத்தில் இருக்க இந்த ஃபாரஸ்ட் மிட் ஹவுஸ் ரெசார்ட் தான் போனோம். அங்கே இந்த கருப்பண்ணசாமி, அப்புறம் நிறைய கேம்ஸு, இது மட்டும் இல்லாமல் இந்த கிழங்கு வந்துட்டு யாரும் மறந்துடக்கூடாது, ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு மூணு வகையான கிழங்குமே வச்சுருந்தாங்க. குச்சி கிழங்கு, அப்புறமா சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு எல்லாமே இருந்துச்சு. அவ்வளோதாங்க. இந்த வருஷம் வாசல் பொங்கல் வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதே மாதிரி பொங்கல் வச்சாச்சு. அன்னைக்கு ஈவினிங்கே இந்த மாதிரியான ஜாலியான ஒரு இடத்துக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ நீங்களுமே பொங்கல் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணிப்பீங்கன்னு நம்புறேன். கொஞ்சம் லேட் ஆனாலும் லேட்டஸ்ட்டாக சொல்கிறோம். எல்லாருக்குமே இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ DeepanGv Vlogs சார்பாக இந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.